லவ் பண்ணி நாங்க கல்யாணம் பண்ணோம். அவங்களுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இந்தியா மைக்கேல் ஜாக்சன் அப்படின்றதுலாம் எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல.
அது
என்னுடைய Husband, என் லவ்வர், என் வீட்டுக்கார் அப்படிதான். எல்லாருக்கும் பெருமைன்றது வேற விஷயம், எனக்கு பெருமைன்றது வேற விஷயம்.
தான் கேட்டேன்.
பர்சனல் எனக்கு இல்லையா?
ஆ.
இப்ப நான் வந்து அவங்கள பாக்குறேன் அப்படின்னா
எங்க இருக்காங்க ரம்லத் மேம்? என்ன பண்றாங்க? நெறைய பேருக்கு தெரியாது.
என்னை வந்து ராணி மாதிரி ஹைஃபை லைஃப் தான் வச்சிருந்தாங்க. இப்ப நான் எதுக்கு வரணும் வெளியில? ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க சார். இவங்ககிட்ட பேசணும் அவங்ககிட்ட பேசணும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
இல்ல, இல்ல.
நான் எனக்கு வேண்டான்னு போட்டுட்டேன்.
கேட்கறேன் நான். ஆ.
அவரு சிரிச்சாலே ஈர்ப்பு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவர் நடந்தா இப்பதான் தெரியுது எனக்கு.
ஆமாமா. நீங்க தமிழ்ல ஏதாவது பண்ணியிருக்கீங்களா அப்படி ரெண்டு பேரும்?
ஞாபகம் இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன்.
ஐயோ!
அப்புறம் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்கல்ல.
ஆ.
சின்ன மாப்பிள்ளை பிரபு, நான் அவரோட நான் சோலோ பண்ணியிருக்கேன்.
கண்மணிக்குள் சின்ன சின்ன மின்மினிகள் மின்ன மின்ன.
ஆமாமா.
ஒத்த ரூபா.
ஒத்த ரூபா.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதான் அது.
சோ அந்த பாட்டுல நீங்க
ஒத்தரு வைந்தாரே ஒரு உனப்ப தட்டும் தாரே நீ ஒத்துக்கிட்டு வாடி.
அப்பாவும் இல்லை, அண்ணாவும் தவறிட்டாங்க. எனக்கு அப்போ அது கூட தெரியாது எனக்கு.
கொஞ்ச நாளைக்கு வந்து லதா rajinikanth மேமோட ஸ்கூல்ல நீங்க வொர்க் பண்ணீங்க டீச்சரான்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு உண்ம அது?
ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் என் பெரிய பாப்பா கன்சீவ் ஆனதுனால
நீங்க ஒரு இருபது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து உங்களோட பேர் எல்லாருக்கும் பரிச்சயம். அதுக்கப்புறம் இத்தன வருஷம் வந்து எங்க இருக்காங்க ரம்லத் மேம்? என்ன பண்றாங்க? நெறைய பேருக்கு தெரியாது. இந்த அமைதி ஏன் முதல்ல உங்களுக்கு?
தெரியாது.
ரொம்ப அமைதியா வெளியில எங்கேயும் வர்றதில்ல, அமைதியா இருக்கீங்க.
அமைதி இல்லைன்னா வெளியில வரணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
சார் அந்த மாதிரி கொடுக்கல எனக்கு. என்னை வந்து ராணி மாதிரி ஹைஃபை லைஃப் தான் வச்சுருந்தாங்க. இப்போ நான் எதுக்கு வரணும் வெளியில? பசங்க சாரு பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துட்டேன்.
தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு வரைக்கும் நீங்க ஆக்டிவா இருந்தீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் முப்பது வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அது மாதிரி இல்லையா?
டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு.
டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம்.
எப்பயாவது தோணிருக்கா திரும்பியும் cinema க்குள்ள?
இல்லை, எனக்கு தோணல. எனக்கு என் குழந்தைங்க, என் வீட்டுக்காரு அப்படிதான் இருக்கணும்ன்ட்டு.
சாரோட படங்கள்லாம் சொன்னீங்க. எனக்கு வந்து மின்சார கனவு ரொம்ப பிடிக்கும். மனதை திருடிவிட்டாய் சொன்னீங்க நீங்க. லக்ஷ்யா சொன்னீங்க. படங்கள்லாம் சொன்னீங்க. இப்ப அவருக்கு டான்ஸ்ல எந்த அளவுக்கு காதல் அப்படின்றது உங்களோட பார்வையில நீங்க பாக்குறது? எவ்வளவு எவ்வளவு பிடிக்கும் அவருக்கு டான்ஸ்?
அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டான்ஸ் தான் உயிர். எல்லாமே டான்ஸ் தான் அவருக்கு.
ஆனா இந்தியாவோட மைக்கேல் ஜாக்சன்ற பேர் அவருக்கு உண்டு. அது ஏன்னா ஃபேன்ஸ் வந்து அக்ராஸ் இந்தியா எல்லா சைடுமே உலக அளவுலயே அவருக்கு மிகப்பெரிய ஃபே- ரசிகர் பட்டாளம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஆல்மோஸ்ட்
உங்களுக்கு ஒரு மனைவி அது எவ்வளவு பெரிய பெருமையை கொடுத்துருக்கு உங்களுக்கு? கணவர் எல்லாருமே கொண்டாடுறாங்க இந்த மாதிரி ஒரு
ரொம்ப பெருமையான விஷயம் இல்லை அது.
இல்லைங்களா?
இல்ல, இல்ல. இந்தியாவோட பெருமை அது. எல்லாருக்குமே எல்லாருமே ரசிகர்களா பார்க்கறது.
அது எல்லாருக்கும் பெருமைன்றது வேற விஷயம். எனக்கு பெருமைன்றது வேற விஷயம்.
அ அந்த பதில கேட்கறதுக்காக தான் கேட்டேன்.
அது தனிப்பட்ட முறை. பர்சனல் எனக்கு இல்லையா?
அ ஆமா, நிச்சயமா.
என் Husband இப்ப நான் வந்து அவங்கள பார்க்குறேன் அப்படின்னா, நம்ம லவ் பண்ணி நாங்க கல்யாணம் பண்ணோம். அவங்களுக்கு நான்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு அவங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த மாரி தான் தவிர இந்த டிஃப்ரெண்ட் எனக்கு பெருசா தெரியல.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அவங்க இந்தியா மைக்கேல் ஜாக்சன் அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒண்ணும் பெருசா தெரியல.
அண்ட்
என்னுடைய Husband, என் லவ்வர், என் வீட்டுக்கார் அப்படிதான்.
என் பசங்களோட அப்பா அப்படின்றது.
பசங்களோட அப்பா.
அ இது தனிப்பட்ட முறையில எனக்கு ஒரு ஒரு கருத்து எப்பவுமே இருக்கும். சார பொறுத்தவரைக்கும். என்னன்னா, அவர் எல்லாருமே வந்து ஒரு பெரிய சிறந்த நடன இயக்குனர், ரொம்ப நல்லா டான்ஸ் ஆடக்கூடியவர் எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா? அவர் மிக சிறந்த நடிகர். ஒரு எதார்த்தமான ஒரு நடிகர் வந்து தமிழ் cinema ல வெகு சிலர்ல அவரும் ஒருத்தர். நான் பார்த்த வரைக்கும். இந்த ஃபேஸ் இந்த சைடு நெறைய பேர் பேசினது இல்ல, அட்ரஸ் பண்ணது இல்ல. அதான் நீங்க நோட் பண்ண வரைக்கும் சொல்லுங்களேன்.
இல்ல, இல்ல. ஆ மகேந்திரன் சார் இல்ல. அவங்க தவறிட்டாங்கன்னு நெனைக்கிறேன். மகேந்திரன் சாரு. ஒரு ஆர்டிக்கிள் சார பத்தி அவ்ளோ இந்த மாரி ஒரு actor நான் பார்த்தது இல்லன்னு இன்டர்வியூ குடுத்திருந்தாங்க. அந்த மாரி ஒரு actor அவரு. நெறைய பேருக்கு அது தெரியாது. அவர பார்த்தாங்கன்னா புடிச்சு போயிடும். அந்த மாரி. அவரு சிரிச்சாலே ஒரு நம்மளுக்கு என்ன சொல்றது? ஒரு ஈர்ப்பு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல.
ஆமாமா.
அந்த மாரி அவர் நடந்தா.
இல்ல முகத்துல ஒரு இன்னசென்ஸ் எப்பவுமே கேரி பண்ணுவார் சில கேரக்டர்ஸ்க்கு. அது இப்ப சின்ன தம்பியில பிரபு சார் பண்ணும்போது நமக்கு அந்த இன்னசென்ஸ் அந்த
ஆளும் அப்படிதான் அவரு. டிஃபரண்ட் ஃபேஸ் தெரியாது.
அந்த அந்த காலகட்டம் நீங்க காதலிச்சுட்டு இருந்த காலகட்டம் தொண்ணூத்தி நாலு கிட்டத்தட்ட முப்பத்தொரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த வருஷமே அவருக்கு அந்த படம் ஹிந்து இந்து படம் முதல் ஹீரோ நடிச்ச படம் காதலன் மிகப்பெரிய ஹிட் அந்த படம்.
ஹிந்து நெக்ஸ்ட் காதலன்.
அதுக்கப்புறமா ஒரு பெரிய பீக் போயிட்டாரு அவர் ஒரு ஆக்டராவே அவரு. எப்படி இருந்துச்சு அந்த டைம் ஏதாவது லவ் பண்ணிட்டு இருந்த காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு ஃபேம் டக்குன்னு அவருக்கு வரும்?
அப்ப அதெல்லாம் தெரியல எனக்கு.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
சீரியஸா.
ஏன்னா அதுக்கு முன்னாடி இப்போ ஜென்டில்மேன்ல அவர் ஒரு சோலோ பெர்ஃபார்மரா வரும்போதே அவருக்கு மிகப்பெரிய ஃபேன் ஃபாலோயிங் வந்துருச்சு. எல்லாருமே அவரோட இப்ப சூரியன் படமாகட்டும் எல்லாத்துலயுமே அப்படி இருந்தது.
டாலாக்கு டோல் டப்பியம்மா சொல்றீங்கல்ல?
ஆமா ஆமா ஆமா. இந்த மாதிரி சோலோவா ஒரு சாங்குக்கு அவர் பெர்ஃபார்ம் பண்ணும்போதே அவருக்கு பெரிய ஒரு ஃபேன் பேஸ் இருந்துச்சு.
சோலோவா அவரு பண்ணுவாரு.
இப்ப ஹீரோ நடிக்கும்போது பேக் டு பேக்
அவருக்கு நெறைய ஃபேன்ஸு. பட் எனக்கு அப்போ தெரியல. நம்ம பழகிட்டே இருக்கோம் இல்லையா? பார்த்துண்டே இருக்கோம்ல. ஸோ அதனால எனக்கு அவ்ளோ பெருசா தெரியல.
நீங்க
இப்பதான் தெரியுது எனக்கு.
அந்த அருமையா
அவரோட
நீங்க அவரும் சேர்ந்து இப்படி ஒர்க் பண்ண படங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா மக்களுக்கு?
தெலுங்கு நெறைய தெலுங்கு பண்ணியிருக்கோம். தெலுங்கு படம்.
ஓ!
ரெண்டு முட்டா மேஸ்திரின்னு ஒரு படம். அது ஒண்ணு தான் ஞாபகம் இருக்கு எனக்கு. சிரஞ்சீவி சார் சிரஞ்சீவி சார்.
சிரஞ்சீவி சார் அதுதான். ஆமா.
நேனே முட்டா மேஸ்திரின்னு ஒரு சாங். அது டே அண்ட் நைட் ஷூட். டேல வந்து ராஜசேகர், ரம்யா கிருஷ்ணன் அவங்க ஒரு சாங் பண்ணுவோம். நைட்ல சிரஞ்சீவி சார், ரோஜா.
ஓகே.
அந்த சாங் நைட் ஷூட். அப்படி இவரு தான் மாஸ்டர், நான் அசிஸ்டன்ட். அப்படி பண்ணிட்டு இருந்தோம்.
தமிழ்ல ஏதாவது பண்ணிருக்கீங்களா அப்படி ரெண்டு பேரும்?
தமிழ்ல நான் வந்து அவ்வளோ பண்ணல. கொஞ்சம் செலக்டிவா தான். ரொம்ப பண்ணல.
இல்ல ஒன்னு ரெண்டு ஏதாவது, ஏன்னா மக்கள் சந்தோஷப்படுவாங்க தெரிஞ்சா அப்படி, அதுக்காக கேட்டேன். ஏதாவது ஞாபகம் ஞாபகம் ஏதாவது ஞாபகம் வந்தா சொல்லுங்க. ஒரு ரெண்டு படம் அப்படி ஏதாவது.
ஞாபகம் இருக்கான்னு நான் சொல்ல மாட்டேன். <laughs>
<laughs> இது ரொம்ப டேஞ்சரா இருக்கே.
அப்புறம் எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்கல்ல.
ஓ! ஏன் மேம் பார்க்கக்கூடாதான்னு இப்படி சொல்லிட்டீங்க நீங்க? ஏதாவது ஒரு ஒரு ரெண்டு படம் ஏதாவது சொல்லக்கூடிய படங்கள் நீங்க ஓகே சொல்லலாம்ப்பா அப்படின்னு.
சின்ன மாப்பிள்ளை.
சின்ன மாப்பிள்ளை.
பிரபுண்ணா சாங். அது அவரோட நான் சோலோ பண்ணியிருக்கேன். ஒரு பீட்.
ஓகே.
ஸோ அது ஒண்ணு. அது பார்க்கலாம்.
அது பார்க்கலாம். சூப்பர். சின்ன மாப்பிள்ளை படத்துல வராங்க மேம், பார்த்துக்கலாம் கண்டிப்பா நம்ம அத.
ஸ்டார்ட்டிங் சாங்.
ஸ்டார்ட்டிங்ல.
டைட்டில் முடிஞ்சோனே வர சாங்.
கண்மணிக்குள் சின்ன சின்ன அந்த அந்த சாங்.
மின்மினிகள். அந்த சாங் தான். பெருசா தமிழ்ல நான் அவ்வளோ பண்ணல. மாப்பிள்ளை பண்ணியிருக்கேன்.
பாண்டியன் சொன்னீங்க.
அப்புறம் பாண்டியன். பாண்டியன்னா கோகோ ஜான் பாபு மாஸ்டர்.
நாட்டுப்புற பாட்டுல நீங்க ஆக்சுவலா நாங்க YouTubeல ஒரு வீடியோ பார்த்துட்டே இருப்போம். அது கரெக்ட். ஒத்த ரூபா சாங்ல.
குஷ்பு அவங்க ஒத்தருவா.
ஆமாமா. ஒத்த ரூபா.
ஆமா, ஆமா, ஆமாமா.
சோ அந்த பாட்டுல நீங்க ஜான்பாபு மாஸ்டரோட ப சாங்ஸ்லயுமே நீங்க ஆடிருக்கீங்களா நீங்க அந்த மாரி?
உண்மதான் அது. ஆ ஆடியிருக்கேன். அண்ணாட்ட. நல்ல மாஸ்டர்.
வேற எந்தெந்த டான்ஸ் மாஸ்டர்ஸோட நீங்க வொர்க் பண்ணிருக்கீங்க அப்படி?
நான் பிரபுதேவா மாஸ்டர் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க மாமனார் கிட்ட, அது சுந்தரம் மாஸ்டர். அப்புறம் ராஜு மாஸ்டர், ஜான்பாபு மாஸ்டர், அப்புறம் தாரா மாஸ்டர்.
Tara master, okay.
So அவங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் நான் ஒர்க் பண்ணேன். ஏன்னா லேடியான்றதுனால அவங்ககிட்ட ஒர்க் பண்ணணுன்ட்டு எங்க ஃபேமிலியிலே விட மாட்டாங்க. ஸோ அவங்ககிட்ட ஒர்க் பண்ணி அப்புறம் தான் நான் இவங்கள்கிட்ட நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன்.
ஆரம்ப காலத்துல சொல்றீங்க. எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சுல வந்தபோது சொல்றீங்க நீங்க. அப்பதான் ஆரம்பிச்ச
எண்பத்தி நாலுல சொல்றேன் நானு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம். பதிமூணு, பதினாலு வயசுல சொன்னீங்க இல்லையா நீங்க? ரொம்ப
அவங்க தாரா மாஸ்டர் தான். அப்புறம் தான் நான் இவங்க இவங்களே எனக்கு அப்புறம் தான் தெரியும்.
நீங்க இதான் முதல் தடவையா வீடியோ பேட்டி குடுக்குறீங்க நீங்க. ஸோ அதாவது பார்க்குற ரசிகர்கள் நெறைய பேருக்கு வந்து அ ரம்லத் மேடம் என்னென்ன படங்கள் எல்லாம் வேல பார்த்திருக்காங்க.
ஃபர்ஸ்ட் டைம்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் நீங்க வந்து ஒரு ஒரு நடன கலைஞர்ன்னு சொல்லி. ஆனா என்னென்ன படங்கள்ல வேல பார்த்திருக்கீங்க, உங்க கரியர் எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருக்கும். ஸோ அத பத்தி நீங்க சொல்லலாமா நீங்க? நீங்க இப்ப சினிமாக்குள்ள எப்படி வந்தீங்க அப்படின்றது?
அப்போல்லாம் வந்து சன் டிவிலாம் கிடையாது இல்லைங்களா?
ஆஹா, ஆமா.
நான் வந்து எயிட் இயர்ஸில் அந்த ரேடியோ, அப்போல்லாம் வந்து ரேடியோ இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
அந்த பாட்டை கேட்டு கேட்டு டான்ஸ் ஆடுறது தனியாக. எங்கள் பெரிய அண்ணா ஆடுவார், நானும் அவரும் ஆடுவோம்.
ம்ஹ்ம்.
அப்படி தான் டான்ஸ் இன்ட்ரெஸ்ட் எனக்கு வந்தது. மற்றபடி ஒரு இதுவும் கிளாஸ் போய் கற்றுக்கல.
யார்ட்ட போய் கத்துக்கிட்டது?
ஒன் டே மட்டும் கற்றுக்கிட்டேன் கிளாசிக்கல். அதுவும் கொஞ்சம் ப்ராப்ளம்னால கால் வந்து ஃப்ராக்சர் ஆகிட்டு பண்ணல. மற்றபடி டான்ஸ் எல்லாம் எதுவுமே நான் கற்றுக்கல.
இதெல்லாம் கத்துக்காம தான் நீங்க சினிமாக்குள்ளேயே வந்தீங்க நீங்க.
ஆமாம்,
அ அது எப்படி நடந்துச்சு ஆனா அந்த அந்த வாய்ப்பு? ஏன்னா தொடர்ந்து நெறைய படங்கள்ல நீங்க
கோ இன்ஸ்டன்ட் அப்படி சொல்லுவாங்கல்ல, எப்படி வந்தேன்னே தெரியல, அப்படியே வந்தாச்சு.
அப்படியே வந்துச்சா? ஊர் உங்களுக்கு சென்னை தானா உங்களுக்கு நீங்க பிறந்து வளர்ந்தது?
என்னுடைய நேட்டிவ் வந்து Kerala, born and brought up Chennai.
Kerala. ஓ! சென்னையில தான் இருந்தீங்க.
ஆமாம்.
உங்க குடும்பத்துல யாராவது சினிமால இருந்தாங்களா உங்களுக்கு முன்னாடி அப்படி? அண்ணா கூட டான்ஸ் ஆடுவார்ன்னு சொன்னீங்களே, அப்படி அண்ணா இருந்தாங்களா? இல்ல வேற யாராவது இருந்தாங்களா?
ஆ அப்பா ஃபைட் மாஸ்டர்.
ஓ!
அறுபது எழுபதுகள்ல இருந்து.
கேரளாலேருந்து வந்து அப்போ என் அண்ணா ஃபைட்டு ஃபைட் மாஸ்டர் தான் அவரும்.
ம்ஹ்ம். ஃபைட் மாஸ்டர் வொர்க் பண்ணியிருக்காங்களா படங்கள் அண்ணா அவங்க?
ஆ பண்ணியிருக்காங்க. படம் பேர்ல ஞாபகம் இல்ல. தவறிட்டாங்க அவங்க.
ம்ஹ்ம்.
அப்பாவும் இல்ல, அண்ணாவும் தவறிட்டாங்க. பட் அவங்களாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
சோ அதுதான் கனெக்ஷன். அங்க இருந்து தான் சினிமாக்குள்ள வந்திருக்கீங்க நீங்கன்னு சொல்லவா?
எனக்கு அப்போ அது அது கூட தெரியாது எனக்கு.
அவங்க இப்படி வேலை பார்க்குறாங்கன்றது கூட.
தெரியாது. நானா இந்த பாட்டு இன்ட்ரெஸ்ட்டு.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
சாங் வந்து அப்படியே கேட்டுட்டு, அப்படியே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சது தான்.
யாரோட பாடல்கள் நெறைய ஆடியிருக்கீங்க அப்படி பாடல்கள்? டக்குன்னு நினைவுல வர ஒரு ரெண்டு, மூணு அப்படி rajini சார் ரொம்ப பிடிக்குமா?
Rajini sir. சிவாஜி சார் ரொம்ப பிடிக்கும். rajini சார்.
ஓ!
ரெண்டு பேரும் ரொம்ப பிடிக்கும்.
அ கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க அவங்கள நீங்க. சொல்லியிருக்கீங்களா உங்க ரெண்டு பேர்கிட்டயுமே அப்படி அவங்களோட ஃபேனுன்னு?
சாருக்கு தெரியும்.
rajini சாருக்கு தெரியும்.
rajini சாருக்கு. சிவாஜி சார்கிட்ட நான் ஒரு அவ்வளோ ஒரு ரெண்டு தடவ தான் மீட் பண்ணியிருக்கேன். அவங்ககிட்ட அவ்வளோ நான் பேசினதில்ல.
அ இப்ப அவரோட பாட்ட கேட்டு நம்ம நம்ம வந்து டான்ஸ் கத்துக்கிறோம். நம்மளாவே செல்ஃபா கத்துக்கிறோம் நம்ம. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரோட படங்கள்ல நீங்க டான்ஸ் ஆடிருக்கீங்களா நீங்க? சாரோட சாங்ல, rajini சார் சாங்ல?
ம். ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஞாபகம் இருக்கா? என்ன என்ன பாட்டு அப்படின்னு?
பாண்டியன். அப்புறம் மாப்பிள்ளை.
மாப்பிள்ளை.
cinema சாங்ஸு ரொம்ப தமிழ்ல நான் அவ்வளோ ரொம்ப ஒர்க் பண்ணல. சார்கிட்ட ஒர்க் பண்ணால கம்மியா தான்.
ம்ஹ்ம், ம். எத்தன படங்கள் நீங்க அந்த மாரி ந நடன கலைஞரா வேல பார்த்திருப்பீங்க?
நெறைய
உங்களுக்கே நினைவுல இல்ல.
நெறைய பண்ணியிருக்கேன். தெலுங்கு நெறைய பண்ணியிருக்கேன். பட் நேம் ஞாபகம் இல்ல. நாகார்ஜுனா சார், சிரஞ்சீவி சார், மோகன் பாபு சார் எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
அப்ப அந்த எண்பது, தொண்ணூறு வந்து ஒரு கோல்டன் எரான்னு சொல்லுவாங்க மேம். எல்லாருமே. ஏன்னா இப்போ வரைக்கும் எங்களுக்கே அது ரொம்ப பார்க்கும்போது அந்த காலத்துல cinema எப்படி இருந்திருக்கு.
ஆமா.
அது எண்பதுகள், தொண்ணூறுகள் வரும்போது வந்து ஏன்னா ஏகப்பட்ட அழகான படங்கள், நடிகர்கள் நெறைய விஷயங்கள குடுத்திருக்கு அந்த அந்த எண்பது, தொண்ணூறு காலகட்டமே. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நமக்கு எல்லாமே லெசன் கத்துக்கிறது தான். அவங்க கிட்ட இருந்து. ஒரு ஒரு அனுபவம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்ஹ்ம், ம்.
அந்த மாரி கத்துக்கிறது. ஒவ்வொருத்தர்கிட்ட ஒண்ணு ஒண்ணு நம்ம கத்துக்கலாம்.
அப்படி உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருதுன்னா யார்கிட்ட இருந்து? இந்த விஷயத்த நான் லைஃப்ல இன்னுமே கேரி பண்ணிட்டு இருக்கிறேன் நான் அப்படின்னு நீங்க நினைக்கிறது?
rajini சார் தான்.
அப்படிங்களா? என்ன அப்படி உங்களுக்கு அப்படி லைஃப் லெசன் என்ன குடுத்தாரு அவரு?
அவங்க டிசிப்ளின்.
ஓ!
அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ரொம்ப ஹம்பிள் பெர்சன் அவங்க. அதனால எனக்கு அவர ரொம்ப பிடிக்கும்.
சினிமால இருந்து தொண்ணூத்தஞ்சுக்கு அப்புறமா நீங்க ஆக்டிவா எதுவுமே நீங்க ஐ மீன் சினிமால இல்ல நீங்க.
இல்ல.
உங்களோட நண்பர்கள் இப்போ வரைக்கும் உங்களோட தொடர்புல இருக்கிறதுனா யார் இருக்கா உங்களோட? உங்களோட
cinema ஆஹா அந்த இதுல யார்கிட்டயுமே நான் கம்யூனிகேட்டே இல்ல.
ஓ! டச்ல இல்ல யாரோடையுமே நீங்க. இல்ல அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? எ தொடர்பு இருக்கக்கூடாது அப்படின்னு.
காரணம் இல்ல. எனக்கு இருக்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க சார். இவங்ககிட்ட பேசணும், அவங்ககிட்ட பேசணும் எதுவுமே சொல்ல மாட்டாங்க.
இல்ல, இல்ல. சில வாட்டி நம்மளே அந்த வேலிய போட்டுப்போம்ல. வேண்டான்னு சொல்லி. அதனால அப்படி கேட்கிறேன் நான்.
நான் எனக்கு வேண்டான்னு போட்டுட்டேன்.
அ அதுதான் கேட்டேன் நானு இப்ப. <laughs>
நான் எனக்கு வேண்டான்னு போட்டுட்டேன். போட்டுட்டேன் மீன்ஸ் எனக்கு அது தோணல.
இவங்ககிட்ட கம்யூனிகேட்ல இருக்கணும், இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தோணல. சரி, இந்த சர்க்கிள் எனக்கு என் மெயினு என் Husband, என் பிள்ளைங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அந்த வாழ்க்கை இப்ப நீங்க மெயினா Husband அண்ட் பிள்ளைகள் அப்படின்னு வரும்போது, இப்ப நம்ம எவ்வளவு வருஷம் நீங்க அப்படி நீங்க cinema ல ரொம்ப ஆக்டிவா இருந்தீங்க காலகட்டம்?
நைன்டி ஃபைவ் வரைக்கும்.
ஆ எ- எப்ப ஆரம்பிச்சது?
தேர்ட்டீன் இயர்ஸ்ல ஆரம்பிச்சு.
எயிட்டி ஃபோர் எயிட்டி ஃபைவ்லேயே ஆரம்பிச்சிட்டீங்க நீங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆக்டிவா இருந்திருக்கீங்க இல்லையா ஒரு நடன கலைஞரா?
ஆமா. ஆமா.
அது மாதிரி பரபர பரபரன்னு சும்மா தமிழ், தெலுங்குன்னு நிறைய லாங்குவேஜஸ்ல அங்க இங்கன்னு ஓடிட்டே இருந்திருப்பீங்க. டக்குன்னு கட் பண்ண ஒரு ஒரு பெரிய ஒரு பிரேக் அடிச்ச மாதிரி வந்து அதுக்கப்புறம் என்னோட உலகம்
அந்த பிரேக்கே எனக்கு தெரியல. எனக்கு வந்து பசங்களை பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், அந்த ரவுண்ட் சரௌண்டிங் தான், நாலு பேர் தான் எனக்கு.
புடிச்சிருந்தது.
எனக்கு அது பிடிச்சிருந்தது.
ஓ!
எனக்கு இந்த நம்ம அவுட்டர் போகணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது. அப்படியே வாழ்ந்துட்டேன்.
இது ரொம்ப அப்ப விருப்பப்பட்ட ஒரு, ஏன்னா நீங்க அதுக்காக ஏங்கிட்டு இருந்தீங்களா நீங்க?
விருப்பப்பட்டு தான், விருப்பப்பட்டு தான்.
ஆ இல்ல இல்ல இந்த மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு இப்ப ஓடிட்டே இருந்தா கூட அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், நமக்கு ஒரு குடும்பம், குழந்தைங்க அப்படின்னு இருக்கணும்னு.
ஆமா, இது பண்ணோன்ட்டு.
அப்படி விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கைனால உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறது.
எனக்கு குழந்தைங்க வீட்டு உள்ள இருக்கிறது தான் அமைஞ்சு போச்சு வாழ்க்கையா. அதை நான் அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப பிடிச்சி வாழ்ந்த வாழ்க்கை நான். புள்ளைங்கன்ற பெரிய விஷயம் இல்லை, ஒரு அம்மான்ற ஸ்தானம்.
நிச்சயமா. எ- எப்படி இருந்துச்சு மொத அப்படி முதல்ல குழந்தை பிறந்தது?
சூப்பராக இருந்தது. அவர் அப்படியே அழகா இருப்பார், பெரியவர்.
இடையில நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் மேம். அதாவது கொஞ்ச நாளைக்கு வந்து லதா rajinikanth மேமோட ஸ்கூல்ல நீங்க ஒர்க் பண்ணீங்க டீச்சரான்னு சொல்லிட்டு. அது எந்த அளவுக்கு உண்மை அது?
போனேன், ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் ஒர்க் பண்ணேன்.
ஆ ஒர்க் பண்ணீங்க அப்பனா?
இல்ல, மேம் வீட்டுக்கு போனேன், அவங்க ஸ்கூலுக்கு. அங்கேருந்து வேற பிளேஸ் சேஞ்ச் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணேன்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நான் என் பெரிய பாப்பா கன்சீவ் ஆனதுனால ஸோ ட்ராவல் பண்ணக்கூடாதுனால I stop that.
ஓ, பிரெக்னன்சினால தான் நீங்க வந்துட்டு வேலையை பண்ணல.
ஆமாம் ஆமாம், இல்லாட்டி ஒர்க் பண்ணியிருப்பேன்.
அது <laughs> இல்ல, இப்ப டீச்சிங் ப்ரொஃபஷன் அப்படின்றது வேற இல்லையா?
Teaching means I love kids.
O okay.
ஓகேங்களா? ஸோ நம்ம குழந்தைங்க எப்படின்னா சின்ன குழந்தைங்க கிண்டர் கார்டன் தான் நான் போனேன்.
ஓ ஓகே.
ஸோ அப்போ எல்லாம் என்கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிடுவாங்க. ஸோ அப்படி தான் போனது. அதுக்கப்புறம் I stop that.
அதுக்கப்புறம் எப்பயாவது தோணி இருக்கா? ஆஃப்கோர்ஸ் பார்த்து வீட்டுல பசங்க இருக்காங்க, வளர்க்கணும், கரெக்ட் தான். எப்பயாவது தோணி இருக்கா இப்ப வளர்ந்துட்டாங்க திருப்பி அந்த மாதிரி கிண்டர் கார்டன்ல போய் பசங்களோட குழந்தைங்களோட இருக்கணும் அப்படின்னு தோணுது ஏதாவது?
எனக்கு எல்லாருமே வருவாங்க போவாங்க, பார்த்துக்குவேன். பட் ஒர்க் பண்ணணுன்றது எனக்கு தோணல.
ம், ம், ம்.
ஏன்னா நம்ம என் பசங்களை பார்க்கறதுக்கு எனக்கு டைமுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்றது தான் ஒரு இது. சாருக்கும் அதுதான், பசங்க நல்லா வரணுன்ட்டு, நம்மளுக்கும் அதுதான். ஸோ அதனால் வேறு எதுலேயும் எனக்கு கான்சன்ட்ரேஷனே போகல.